வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு தான் வந்து பார்க்க போகிறீங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, இட்லி ஊற்றி அதுக்கு ஒரு சூப்பரான ஜிலேபி மீன் குழம்பு தான் இன்றைக்கி நான் வந்து வைக்க போகிறேன். இப்போ வாங்க நான் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீனும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். இந்த மீன் வந்து ஜிலேபி மீன், ஜிலேபி மீன் ஏமாப்பா.
ஆமாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா புளி கரைசி அதிலே வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி ரெடியாக வச்சுட்டேன். அப்புறம் இது வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள், மாவும் பாருங்க, மாவும் வந்து ரெடியாக இருக்குது
இது வந்து இட்லி ஊற்ற.
இட்லி ஊற்றுறதுக்கு. இப்போ நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிருவோம்.
ஃபஸ்ட்டு நம்ம
குழம்பு வச்சிட்டோம்னா இட்லி வந்து அப்புறமா ஊற்றிக்கலாம். அதனால் ஃபஸ்ட்டு குழம்பு வந்து நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ குழம்பு தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஈரமாக இருக்குமாப்பா, சரன்னு சவுண்ட் இருக்கு பார்த்தியா?
ஆமாம். ஆ.
கொஞ்சம் நேரம் காயிடும். எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. அது கூட வந்து பச்சை மிளகாய், அதோட வெங்காயம், இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் பச்சை மிளகாயும் வதங்கிருச்சு. இப்போ அது கூட வந்து மூணு தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மீன் குழம்புக்கு தக்காளி வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, ஒரு முக்கால் வேக்காடு வெந்தாலே போதும். அப்போதான் வந்து நல்லாயிருக்கும். இது அப்படியே வந்து வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, இது கூட நம்ம வீட்டில் இருக்க குழம்பு தூளையும் சேர்த்து கரைச்சி விட்டுருவோம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சிடலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சிருக்க புளி தண்ணி வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். புளி தண்ணியிலே வந்து நம்ம மசாலா சேர்த்து கரைச்சி வச்சிருக்கோம், இதை வந்து சேர்த்துடலாம். உப்பும் புளி கரைசுறப்பையும் சேர்த்துருக்கேன், இப்போ தக்காளி வதங்கிறதுக்கும் சேர்த்துருக்கேன். அதனால வந்து நம்ம பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து மூடி வச்சிருவோம், குழம்பு நல்லா கொதிக்கட்டும்.
பாருங்க, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு தடவை வந்து கலந்து விட்டுட்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் வந்து கிடைக்கவே இல்லை. நான் வந்து கடையில் தேடி பிடிச்சி இன்றைக்கி நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து மாங்காய் சீசன் இல்லைங்கிறதுனால மாங்காய்லாம் கிடைக்க மாட்டேங்குது. இது வந்து கார்காய், அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு இருக்காது, ஆனால் புளிப்பாக இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம மீன் குழம்பு வைக்கிறப்போ மாங்காய் சேர்த்து வச்சாதான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து இன்னைக்கு தேடி பிடிச்சி மாங்காயை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் நாங்கள். இப்போ திரும்பவும் மூடி வச்சிருவோம். மாங்காய் வந்து நல்லா வேகட்டும். மாங்காய் சேர்த்து குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காவும் வெந்துட்டு இப்போ நம்ம வந்து மீனை சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா எடுத்து போடுவோம். அப்போ தான் அந்த மீனில் வந்து தண்ணி இருக்கும், அடியில் அலசி வச்சு தண்ணி. அதனால் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துடலாம். இந்த இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் செம்மையாக இருக்கும்.
ஆமா.
அதுவும் இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றப்ப. மீன் சேர்த்தாச்சு. இப்போ வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சிருவோம். ஃபுல்லாக வச்சிட்டோம்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து லைட்டாக குறைச்சி வச்சுட்டு அது மாதிரி ஃபுல்லாகவும் மூடக்கூடாது, கொஞ்சம் கேப் விட்டு தான் மூடணும். இல்லைன்னா வந்து அது கொதிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மீனெல்லாம் வந்து கரைஞ்சி போயிடுமா. அதனால் நம்ம அப்படி மூடி வச்சுட்டு இந்த அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இட்லி பானை வந்து வச்சுட்டேன். இட்லி ஊற்றி ரொம்ப நாளாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் வந்து இட்லி சாப்பிட போகிறோம். ஏன்னா தோசை தான் ஊற்றி சாப்பிட்டுக்கிறது, இட்லியே ஊற்றுறது இல்லை. இன்னைக்கு வந்து மீன் குழம்புக்கு இட்லி ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லா இருக்கும்ட்டு இப்போ இன்னைக்கு நான் வந்து இட்லி ஊற்றுறேன். அது இல்லாமல் எங்கள் பிள்ளைங்களுக்கு இட்லியே பிடிக்காது, தோசை தான் பிடிக்கும். ஹரி சுத்தமாக சாப்பிட மாட்டான். நீ கேட்டேன் சாப்பிட்றேன்னு சொன்னான். சரி இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன் ஊற்றுங்க அப்படின்னா, அதனால ஊற்றுறேன். தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிட்டுன்னு நினைக்கிறேன். சவுண்டு கேட்குதா பாப்பா உனக்கு?
ஆ ஆமா.
இது மாதிரி தண்ணி சூடானதுக்கு அப்புறம் நம்ம வந்து இட்லி ஊற்றி வச்சோம்னா சீக்கிரமா வெந்துடும். இட்லியும் ஊற்றியாச்சு, மீன் குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள இட்லியும் வெந்துடும். அப்படியே எடுத்து நம்ம சூடாக சாப்பிட வேண்டியதுதான்.
குழம்பு ஒரு தடவை பார்க்கலாம். இப்போ வந்து மீன் சேர்த்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சுட்டு இந்த டைம்ல நம்ம வந்து அப்படியே லைட்டாக வந்து கிண்டி விடுவோம். ரொம்ப போட்டு கரண்டி கிண்டாமல் லைட்டாக கிண்டுவோம். கிண்டி விட்டுட்டு இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன், இதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு லைட்டாக வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ மூட வேண்டாம், அப்படியே திறந்தே இருக்கட்டும். இட்லி எந்திரிச்சு இப்போ வந்து எடுத்துடலாம். இட்லி எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கு பாருப்பா, ஆவி பறக்குது, அப்படியே ஆவி பறக்கும் இட்லி.
ம். ஆமா.
சூடாக இட்லி இருக்குது. இப்போ இதை எடுத்து ஹாட் பாக்ஸில் வச்சுட்டு இப்போ அடுத்த இன்னொரு இடு வந்து ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் சேர்த்து குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மீனும் வந்து பார்த்திங்கன்னா வெந்துட்டு பாருங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம கொதிக்க விட்டோம்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு குழம்பு வந்து இறக்கிடலாம். பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மீனெல்லாம் கரையவே இல்லை, அப்படியே முழுசு முழுசாக இருக்கு பாருங்க. இப்போ அது கூட வந்து இட்லியும் வந்து சூடாக இருக்குது. இப்போ இந்த சூடான இட்லி கூட இந்த மீன் குழம்பு சேர்த்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு ஈடு வந்து இட்லி எடுத்துட்டேன். அடுத்த ஈடு வந்து ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கிறேன். அது வந்து வெந்துட்டு இருக்கு. அப்படியே நம்ம சூடாக வந்து சாப்பாடு வந்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதுதான் இன்னைக்கு எங்களுடைய நைட்டு சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.